குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், செகண்ட் வீடியோ. இந்த வந்து டிசைன் ஒர்க்கில் செகண்ட் வீடியோ. இப்போ நம்ம வந்து திருப்புனதில் பார்ட்ரு வச்சு தைக்க போகிறோம். இந்த பார்டரை வச்சு நம்ம இதில் தைக்க போகிறோம். பாருங்கள், ம் பாருங்க, பார்டரை வச்சு பாருங்க, நல்லா லூஸாக தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ரவுண்டு வரும். லூஸாக தைக்கணும். லூஸாக தைக்கணும், ரவுண்டு வரும். அடுத்தது பாருங்கள், இழுத்து பிடிச்சி தைக்கணும். அப்போ தான் ரவுண்டு உட்காரும். பாருங்க, இப்படி இழுத்து தைக்கணும். இப்படி இழுத்து தைச்சாதான் ரவுண்டு உட்காரும். இல்லைன்னா இந்த ரவுண்டு உட்காராது. பாருங்க, இல்லைன்னா ரவுண்டு வந்து இழுத்து நீங்கள் அடித்து தைக்கலன்னா ரவுண்டு உட்காரவே உட்காராது. இது பாருங்க, ஆ பாருங்க, ஆ இழுத்து நம்ம தைச்சிட்டோம். இப்போ இந்த சைடு தையல் போடணும். அப்படியே சுற்றிலும் நம்ம ஒரு ரவுண்டு முடியும். பார்த்து ஜாக்கிரதையாக கிளியாமல் நம்ம ரெடி பண்ணணும். இங்கே பாருங்கள், டிசைன் ப்ளவுஸ் தைச்சா ஐநூறுரூபா ஆயிரரூபா கூட நம்ம வாங்கலாம். கஷ்டப்பட்டு செய்யணும். இங்கே பாருங்கள், இங்கே தைச்சாச்சு, இங்கே தைச்சாச்சு, இங்கே தைச்சாச்சு. இப்போ இந்த ஓரம் மட்டும் தைக்கணும். இங்கே பாருங்கள், லைனிங் நூல் அறுந்துருச்சு.
பிரிண்ட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இனி நம்ம பிரிண்ட்டு வேலை செய்யலாம். இங்கே பாருங்க, துணி இன்வைட் பண்ணி தச்சு சூப்பராக. இப்போ பாருங்கள், இப்போ இது இதை திருப்பி தைச்சிட்டோம் இல்லையா? இப்போ இதுக்கு நம்ம பார்டர் இங்கே தைக்கணும் பார்டர். அப்போது இந்த இடத்த கொஞ்சம் நம்ம தைச்சிக்கணும். ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர்லேருந்து தைச்சிக்கணும். ம் பாருங்க, சரியா தைச்சிட்டோம். இப்போ இதில் நம்ம இந்த பார்டரை வச்சு கண்டினியூ பண்ண போகிறோம். இப்போ இங்கேருந்து பாருங்க, பார்டர் நல்லா இழுத்து பிடிச்சி தைச்சா தான் லூஸில் ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். ஃபஸ்ட்டு தைக்கும் போது லூஸாக தைக்கணும். அப்புறமே வந்து இழுத்து பிடிச்சி நம்ம தைச்சி விடணும். பாருங்க, அப்படி இழுத்து தைக்கணும். எப்படி இழுத்து தைச்சோம் பார்த்தீங்களா? பாருங்க. ஆ இப்போது பிரிண்ட்டு நம்ம சூப்பராக பக்காவாக பிரிண்ட்டை ரெடி பண்ணிட்டோம். இன்வைட் பண்ணி லைனிங் இன்வைட் பண்ணி கழுத்து தைச்சி பார்டர் தைச்சிட்டோம். இப்போ இனிமே தான் இதில் ஊக்குப்பட்டி, ஐப்பட்டி, பட்டன் பட்டி இதை அத்தனை வேலையும் இனிமே தான் இருக்குது. இப்போ இதை ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, ஷோல்டர் ஷோல்டர் முக்கியமாக ரெண்டையும் கரெக்டாக அப்படி பிடிச்சிக்கணும். இப்படி கரெக்டாக வச்சு பிடிக்கணும். ம் இப்படி நம்ம ஷோல்ட்ரு இணைச்சோம்னா லூஸாக இருந்தால் டைட்டாக இருந்தாலும் நம்ம பெருசு சின்னது அழகாக பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ரைட்டு. இங்கே பாருங்கள், இப்போ இந்த சைடு பாருங்கள், கரெக்டாக வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். கீழே உள்ள நூல் எடுத்துருச்சு. அடிக்கடி அப்படி செய்கிறது வழக்கம்தான். நூல் ரஃப் அடிக்கும் போது எடுத்துருச்சு. ரஃப் அடிக்கும் போது நூல் அறுபதாக செய்யும். மொத்தமான இடம் நம்ம தைக்கும் போது நூல் அறுபதாக செய்யும். நம்ம இணைச்சிட்டோம். சோழரையும் இணைச்சிட்டோம். பாருங்க, இப்போ நம்ம வந்து இதுக்கப்புறம் டாட்டு பிடிச்சி யோக் பீஸ் வச்சு யோக் பீஸ் மடித்து தைச்சி பட்டன் பட்டி தைச்சி அதுக்கப்புறம் கையேற்றி ஜாயின் பண்ணணும். இவ்வளோ ஒர்க்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு முன்னாடியே காட்டுறதுக்காக ரெண்டாவது வீடியோவில் காட்டுறதுக்காக ஒரு இவ்வளோ இது ஃபினிஷ் பண்ணிட்டோம். சீக்கிரம் ஃபினிஷ் பண்ணணும், ரொம்ப நேரம் ஆகுது அப்படியும் மலப்பு தட்டுவீங்க இல்லையா, அதுக்காக வேண்டி பேக் ரெடி பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பேக்கை ரெடி பண்ணிவிட்டு பிரிண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு நம்ம அழகாக போட்டாச்சு. இனி அடுத்த ஒர்க்கு நமக்கு கண்டினியூவாக அடுத்த மூணாவது வீடியோவில் நம்ம இந்த டிசைனர் ஒர்க்கு ச ப்ளவுஸை பார்க்கலாம். Okay, bye.